பெரும்பாலான பெண்கள் காமனாக ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னா irregular periods. இப்போ வந்து லேடிஸ் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு செக்கப்புக்காக ஒரு gynecologist ட்டை போகிறாங்க, இல்லை வேறு ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்க்காக போகிறாங்க. போகிறப்ப அவங்க ஃபஸ்ட்டு கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து உங்கள் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கா இல்லை இர்ரெகுலராக இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ அதை முதல்ல நம்ம ரெகுலர்னா எப்படி இர்ரெகுலர்னா எப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்மளோட பீரியட்ஸ் வந்து பார்த்தோன்னா அது மூணு விஷயத்தை சார்ந்திருக்கு. அதாவது டைமிங், எவ்வளோ டேஸ்க்கு ஒன்ஸ், அந்த ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஃப்ளோவோட லென்த் எப்படி இருக்குது, அந்த ஃப்ளோ எப்படி இருக்குது. இந்த மூணு ஃபேக்டரை பொறுத்து தான் வந்து நம்மளோட பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இல்லை இர்ரெகுலராக அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸிஃபை பண்ண முடியும். இப்போ நார்மலாக லேடிஸில் ஆவரேஜாக டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் வந்து பீரியட்ஸ் வரும். இது வந்து ரெகுலர். இதுவே வந்து ரொம்ப டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கும் கம்மியாகவோ இல்லை ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கும் அதிகமாகவோ டைம் எடுத்துருச்சு, இல்லை அதாவது டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளேயே பீரியட்ஸ் வந்துடுது, இல்லை more than thirty five days ஆகுது நெக்ஸ்ட் பீரியட்ஸ் வரதுக்குன்னா அது வந்து irregular. நெக்ஸ்ட் வந்து அந்த லென்த் ஆஃப் the flow பார்த்தோன்னா இப்போ ப்ளீடிங் நார்மலாக வந்து ஒரு ஃபோர்லேருந்து செவன் டேஸ் வரைக்கும் இருக்கலாம். இதுவே ரொம்ப அதிகப்படியாக more than nine days bleeding இருந்துகிட்டே இருந்தாலோ இல்லை ரொம்ப ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான் ப்ளீடிங் இருந்ததுனாலும் அது வந்து irregular சைக்கிளில் வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளோ ஃப்ளோ வந்து நார்மலாக வந்து லேடிஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு அவங்க ஒரு டூ டு த்ரீ பேட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஃப்ளோ இருக்கும். இதுவே வந்து ரொம்ப அதிகப்படியாக ஒரு ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து பேட் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, இல்லை ரொம்ப ஹெவி ப்ளீடிங், அதில் நிறைய கிளாட்ஸ் மாதிரி பாஸ் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி இருக்குது. இல்லைனா ரொம்ப ஃப்ளோ வந்து ரொம்பவே கம்மி, சும்மா ஸ்பாட்டிங் மட்டும்தான் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து irregular cycle அப்படின்னு சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே இப்போ menstrual cycle வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியான பெயினோட சேர்ந்து வர்றதோ, இல்லை menstrual cycle அப்போ வாமிட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, இல்லை ஒரு சிலருக்கு ஃபீவரே வந்துடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அதுவுமே வந்து irregular சைக்கிளில் தான் வரும். இன்பிட்வீன் ஒரு ரெண்டு பீரியட்ஸ்க்கு நடுவில் மிட் சைக்கிளில் வந்து ஒரு ப்ளீடிங்கோ இல்லை ஸ்பாட்டிங்கோ இருந்தால் கூட அதுவுமே வந்து irregular cycle மாதிரி தான் வரும். ஸோ இதை வச்சு நம்மளுடைய சைக்கிள் வந்து ரெகுலராக இருக்கா இர்ரெகுலராக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, இப்போ சைக்கிள் பீரியட்ஸ் அப்போ ரொம்ப ஒரு மாதிரி பெயின் இருந்ததுன்னா இமீடியட்டாக ஒரு பெயின் கில்லர் போட்டுக்குவாங்க, இல்லை ஃப்ளோ அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஃப்ளோவை கம்மி பண்ணுறதுக்கு டேப்லெட்ஸ் போட்டுக்கிறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு டெம்பரவரியான மெத்தட்ஸ். பட் நமக்கு வந்து ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலராக வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக வந்து இது ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். அதாவது மெடிக்கல் ரிலேட்டட் காசஸ் இருக்கும், இதில் தவிர்த்து மற்ற விஷயங்கள் இருக்கும். இப்போ மெடிக்கல் ரிலேட்டடாக பார்த்தோம்னா அவங்களுடைய கர்ப்பப்பை கருமுட்டைகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அதாவது பிசிஓடி இருக்கும், எண்டோமெட்ரியோசிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கருமுட்டையில் வந்து கட்டிகள் இருக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன், கர்ப்பப்பை கருமுட்டைகளை சார்ந்து பிஐடி அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னால அவங்களுடைய பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கலாம். ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக அவங்களோட hormones, தைராய்டு, ப்ரொலாக்டின் இந்த மாதிரி ஒரு சில hormones வந்து அப்நார்மலாக வேலை செய்கிறதுனால கூட பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான டெஸ்ட் பண்ணுறது மூலமாக அவங்க gynecologist அப்ரோச் பண்ணி அதுக்கு ச ரிலேட்டடான டெஸ்ட்டெல்லாம் பண்ணுறது மூலமாக இதை கண்டுபிடிக்கலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க எடுத்துக்கலாம். இது தவிர்த்து மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்து லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ் தான்.
அதிகப்படியான stress இருக்கிறது, இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் அவங்களுடைய வேலைப்பளு காரணமாகவோ இல்லை யங் அடலசன்ட்னு பார்த்தோம்னா அவங்களோட ஸ்டடீஸ் ரிலேட்டடாக ரொம்ப அதிகப்படியான stress இருக்கிறதுனால கூட இந்த சைக்கிள்ஸ் வந்து நம்மளுக்கு இர்ரெகுலராக வரலாம். அப்புறம் அன்ஹெல்தியான ஒரு ஃபுட் ஹேபிட், அதிகப்படியாக ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, இல்லை சுத்தமாகவே நியூட்ரிஷன் ஃபுட் இல்லாமல் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதிகமாக அவங்க டயட்டில் சேர்த்தாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அன்ஹெல்தி டயட்னால கூட அவங்களுடைய சைக்கிள்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். Lack of sleep, lack of exercise, so இந்த மாதிரி காரணங்கள்னால கூட அவங்களுடைய பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிவியரான ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லை ரேப்பிட்டாக வெயிட் லாஸ் பண்ணுறது, அதாவது ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே டென் கேஜி கம்மி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறது மூலமாக கூட அவங்களுடைய பாடியில் வந்து அந்த hormonal imbalance இருக்கும். ஸோ அதனால கூட அவங்களுடைய சைக்கிள்ஸ் பீரியட்ஸ் வந்து irregular ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி irregular periods இருக்கப்ப எப்போ போய் நம்ம ஒரு டாக்டர் பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நார்மலாக வந்து ஒரு ஒன் இயரில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ சைக்கிள்ஸ் தான் இந்த மாதிரி irregular ஆகுது அப்படின்னா நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ரீசெண்டாக நீங்கள் ஏதாவது ஒரு stress இருந்திருக்கலாம், இல்லை ரேப்பிட்டாக ஒரு weight loss, weight gain, so இந்த மாதிரி காரணங்களுக்காக, இல்லை ஏதாவது மெடிசன் சிக்காக இருந்திருப்பீங்க, மெடிசன் எடுத்திருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால ஒரு ஒன் ஆர் டூ சைக்கிள்ஸ் வந்து irregular-ஆக இருந்ததுன்னா நம்ம இது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இதுவே வந்து அந்த ப்ளீடிங் ஆகிறப்ப ரொம்ப ஓவர் ப்ளீடிங்காக இருக்குது, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே ஒரு பேட் மாற்றுற மாதிரி இருக்குது, ரொம்ப கிளாட்ஸ் பாஸ் பண்ணுறாங்க, ரொம்ப அதிகப்படியான பெயின் இருக்குது, இல்லை அந்த பீரியட்ஸோடு சேர்ந்து வாமிட்டிங், ஃபீவர், டயரியா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா இம்மீடியட்டாக போய் உங்களோட gynecologist ஐ வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அடலசன்ட் கேர்ள்ஸில் வந்து irregular-ஆக வர்றப்ப அவங்கள வந்து நம்ம அந்த இடத்துல இமீடியட்டாக போய் ஒரு மெடிசன்ஸோ இன்ஜெக்ஷன்ஸோ கொடுக்கறத தவிர்த்துட்டு ஒரு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு three to four years wait பண்ணி பார்க்கலாம். அந்த இடத்துல அவங்கள வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். ஒரு டெய்லி எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறதுக்கோ, ஹெல்தி டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு, கொஞ்சம் stress அவாய்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறப்பவே வந்து அந்த சைக்கிள்ஸ் அப்படியே ரெகுலர் ஆகிட்டு வர சான்சஸ் இருக்குது. செகண்ட் வந்து பெரிமெனோபாசல் ஸ்டேஜ், அதாவது அவங்க மாதவிடாய் வந்து நிற்கக்கூடிய இதுதான் மெனோபாஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு முந்தைய காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து பீரியட்ஸ் irregular-ஆக வரலாம். ஸோ அந்த இரண்டு இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா பீரியட்ஸ் irregular-ஆக வர்றது காமன் தான். ஸோ இந்த irregular periods treatment அப்படின்னு பார்த்தோம்னா மெடிக்கலி ரிலேட்டட் காசஸ்க்கு வந்து உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான மெடிசன்ஸ் வந்து கரெக்ட் தவறாமல் எடுத்துக்கணும். இதை தவிர்த்து லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ரேப்பிட்டாக அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் தவிர்த்துட்டு கிராஜுவலாக இப்போ ஒரு வெயிட் கெயின் இருக்கும், வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் இருக்கீங்கன்னா கிராஜுவலாக வந்து அந்த வெயிட் லாஸ் பண்ணணும். ஒரு ஹெல்த்தியாக ஒரு பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கணும். stress அவாய்ட் பண்ணுறதுக்கான ரிலாக்ஸேஷன் தெரப்பியோ இல்லை யோகா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அடிக்குவேட் ஸ்லீப் இருக்கணும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றப்போ ஓரளவுக்கு வந்து பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ண முடியும்.